வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி ஒன்பது. முதலும் முடிவுமான கர்த்தர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுள்ளம் பற்றுகிறார். வெளிப்படுத்துதல் ஒன்று வசனம் எட்டு. கொள்ளளவு ரீதியாக அமேசான் நதிதான் உலகத்திலேயே மிகப்பெரிய நதி. ஜெஃப் பெசோஸ் என்பவர் தன் புதிய ஆன்லைன் வர்த்தகமானது உலகின் மிகப்பெரிய புத்தக விற்பனையாக மாற விரும்பினார். இப்போது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் கடந்த நிலையில் அமேசான் நிறுவனம் அதன் சின்னம் காட்டுவது போல் ஏ டு ஜெட் வரை ஒவ்வொரு தயாரிப்புகளும் கிடைக்கிற பிரபலமாக நிறுவனமாக மாறியுள்ளது. இந்த புத்தகத்தில் வெளிப்படுத்துதல் ஒன்று எட்டில்தான் யோவான் முதன் முதலாக தன்னிடம் பேசுகிறவர் யார் என சொல்லுகிறார். அவர் கர்த்தர். கர்த்தர் தம்மை பற்றி அங்கே விவரிக்கிறார். நான்காம் வசனம் போலவே பிதாவாகிய தேவன் இங்கு விவரிக்கப்படுவதை கவனியுங்கள். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும். ஆனால் அல்பாவும் ஒமேகாவும் என்கிற பெயரை ஆராய்ந்தால் அது பிதாவாகிய தேவன் அல்ல, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்பதும் இந்த வசனத்தில் அவரே தம்மை அடையாளப்படுத்துவதும் தெரிகிறது. இதில் நமக்கு சந்தேகம் வராமல் இருக்க வெளிப்படுத்துதலின் கடைசி அதிகாரத்தில் இதே வார்த்தைகளில் இயேசு வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு பதினாறு தம்மை தெளிவாக அடையாளம் படுத்துகிறார். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். வசனம் பதிமூன்று. மேலும் பார்க்கவும் வெளிப்படுத்துதல் ஒன்று பதினொன்றிலிருந்து பதினேழு வசனங்கள். கிரேக்க எழுத்துக்களில் அல்பா முதல் எழுத்து, ஒமேகா கடைசி எழுத்து. தமிழில் ஆ முதல் அக்கு என்று சொல்லுவது போல அனைத்தும் உள்ளடங்கியது என்று அர்த்தம். இதன் சாராம்சம் என்னவென்றால், பிதாவாகிய தேவனைப் போலவே குமாரனாகிய தேவன் நித்தியமானவர், தாமாகவே இருப்பவர், நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய எல்லா வழிகளிலும் எல்லையற்றவர். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். இதற்கான எபிரேய வார்த்தை எல்ஷடாய் ஆகும். பிரபஞ்சத்திலேயே மிகவும் வல்லமை வாய்ந்த ஒருவரை குறிப்பிட இஸ்ரவேலில் பயன்படுத்தப்பட்ட பழமையான பெயர்களில் ஒன்றாகும். கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. திருத்துவத்தின் தன்மை பற்றி நுணுக்கமாக புரிந்து கொள்ளவும் இது உதவுகிறது. அதாவது வெவ்வேறு நபர்களாக இருந்தாலும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். திரித்துவ தேவனில் ஒருவர் உயர்ந்தவர், மற்றவர் அவருக்கு கீழானவர் என்கிற அதிகார முறை இல்லை. மூவரில் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வேலை இருந்தாலும் ஒன்றுபட்ட இணக்கமான சித்தமுள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
அல்பாவும் ஒமேகாவும் ஆனவருக்கு நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருந்தால் ஒரு நாளில் நீங்கள் பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய ஆற்றின் அருகே தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிற பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதியின் அருகே நிற்க முடியும். வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு ஒன்று. அன்புள்ள இயேசுவே, நீர் என்னுடைய உயிரையும் உலகத்தில் உள்ள அனைவருடைய உயிரையும் காப்பாற்ற மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் கீழே இறங்கி வந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை விசுவாசிக்கிறேன். மேலும் ஆராய்ச்சிக்கு ஏசாயா ஒன்பது ஆறு, யோவான் எட்டு ஐம்பத்தி எட்டு, எபிரேயர் பதிமூன்று எட்டு வசனங்கள். ஆமேன்.